மதுரை அரசு மருத்துவமனையில் இறந்த ஆதரவற்றவரின் உடலை நல்லடக்கம் செய்த திண்டுக்கல் தாலுகா போலீசார். வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ஜம்புலியம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் மனைவி லதா, வயது நாற்பத்தி எட்டு. இவர் யாரும் இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை யாரும் வந்து பார்க்கவில்லை. மேலும் அவர் இறந்து விட்டதாக மதுரை அரசு மருத்துவமனை புறக்காவல் நிலையத்திலிருந்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் சந்திரமோகன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இறந்த லதாவை பற்றி எந்த விவரமும் தெரியாததால் அவர் தவறான முகவரி அளித்திருக்கலாம் என்றும், அவர் அளித்த முகவரியில் அவரை பற்றி அப்பகுதியில் யாருக்கும் தெரியவில்லை என்றும் தெரிய வந்தது. இதனை அடுத்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய பயிற்சி சார்பு ஆய்வாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் காவலர்கள் மதுரையில் தனியார் தொண்டு நிறுவனத்தில் உதவியுடன் இறந்த லதாவின் உடலை நல்லடக்கம் செய்தனர். இந்நிகழ்வை கண்ட பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தங்களது பாராட்டுக்களை தெரிவித்தனர்.